Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நெல்லின் ஈரப்பதத்தை உயர்த்துவது குறித்து ஆய்வு செய்வதற்காக செங்கல்பட்டிற்கு வருகை தந்துள்ள மத்திய ஆய்வுக்குழு நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வுப் பணிகளை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருந்திருக்கிறார். வினோத், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் நவீனா. காவேரி டெல்டா பகுதியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் அறுவடை செய்யப்பட்ட நெல் மணிகளை உலர்த்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கொள்முதல் பணிகள் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது தமிழக அரசு மத்திய அரசுக்கு இருபத்தி இரண்டு சதவீதம் வரை ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் மத்திய உணவுத்துறை நுகர்வோர் விவகாரம் மற்றும் இந்திய உணவுக் கழகம் சார்ந்த அதிகாரிகளான மத்திய உணவுத்துறை துணை இயக்குநர் தலைமையில் இரண்டு குழுக்களும் மற்றும் உதவி இயக்குநர் தலைமையில் ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது இரண்டு நாள் பயணமாக மத்திய குழு தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். முதல் பயணமாக தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஆயப்பாக்கம், வெள்ளப்பந்தல், சத்தலூர், வழுதூர், ஈசூர், புதூர், படாளம், கள்ளபிராணபுரம், புலம்பாக்கம், கயப்பாக்கம் உள்ளிட்ட பத்து இடங்களில் ஆய்வு என்பதை மேற்கொள்கிறார்கள். அந்த வகையில் தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீரப்பாக்கம் என்கிற பகுதியில் தற்போது மத்திய குழு ஆய்வு என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த பகுதி, அதாவது நேரடி கொள்முதல் செய்யக்கூடிய இந்த பகுதியில் தற்போது மத்திய குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நெல்மணிகளை எடுத்து அவர்கள் கையில் வைத்து அந்த ஈரப்பதத்தையும் மற்றும் தர கட்டுப்பாடையும் தற்போது ஆய்வு செய்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு அந்த நெல்மணிகளை ஆய்வு செய்வதற்காக மாதிரிகளை தற்போது சேகரித்து வருகிறார்கள். அதன் காட்சியிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து ஐந்து பேர் கொண்ட மத்திய குழு இந்த பகுதியில் ஆய்வு என்பதை மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக மூன்று மத்திய அதிகாரிகளும் இரண்டு தமிழகத்தை சார்ந்த அதிகாரிகளும் இந்த குழுவில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். தற்போது அவர்களுக்கு ஆய்வு என்பதை தற்போது இந்த கீரா செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கீரப்பாக்கம் பகுதியில் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்.
வணக்கம் நவீனா.
Kaveri delta பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் அறுவடை செய்யப்பட்ட நெல் மணிகளை உலர்த்துவதில் சிரமம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நெல் கொள்முதல் பணிகளில் தாமதம் ஏற்பட்டதால் விவசாயிகள் பெரும் அளவு பாதிப்படைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மத்திய அரசின் விதிகளின்படி நெல் மணிகளில் ஈரப்பதம் பதினேழு சதவீதம் மீறக்கூடாது என்ற நிபந்தனை இருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஆனால் தற்போது மழையின் காரணமாக இருபத்தி இரண்டு சதவீதம் ஈரப்பதம் என்பது உயர்ந்திருக்கிறது. இதனால் தமிழக அரசு மத்திய அரசுக்கு இருபத்தி இரண்டு சதவீதம் வரை ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் மத்திய உணவுத்துறை நுகர்வோர் விவகாரம் மற்றும் இந்திய உணவுக் கழகம் சார்ந்த அதிகாரிகளான மத்திய உணவுத்துறை துணை இயக்குநர் தலைமையில் இரண்டு குழுக்களும் மற்றும் உதவி இயக்குநர் தலைமையில் ஒரு குழுவும் அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆய்வு செய்வதற்காக மத்திய உணவுத்துறை நுகர்வோர் விவகாரம் மற்றும் இந்திய உணவுக் கழகம் உதவி இயக்குனர் பிரீதா தலைமையில் ஐந்து பேரை ஐந்து பேர் கொண்ட குழு என்பது அமைக்கப்பட்டது. இந்த குழுவானது தற்போது செங்கல்பட்டில் உள்ள கீரப்பாக்கம் பகுதியில் தற்போது ஆய்வு என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நெல் மணிகளை அவர்களது கையால் எடுத்து பார்த்து அதன் ஈரப்பதத்தையும் பார்க்கிறார்கள். அதே சமயம் இந்த பகுதியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு தர கட்டுப்பாடு மேலாளர்களும் இந்த பகுதியில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது அந்த ஈரப்பதத்தை குறித்து தற்போது மத்திய அரசு அதிகாரியிடம் விளக்கி வருகிறார்கள். அதன் நேரலை காட்சியிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து மத்திய அரசு அமைக்கப்பட்ட ஐந்து பேர் கொண்ட அந்த குழு அந்த நெல் மாதிரிகளை தற்போது சேகரித்து வருகிறார்கள். தற்போது வரை கீரப்பாக்கம் பகுதியில் நேரடி கொள்முதல் நிலையங்களில் தற்போது பார்வையிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதமாக இருக்கக்கூடிய நெல்களை தற்போது சேகரித்துக் கொண்டு தற்போது ஆய்வு என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கீரப்பாக்கம் பகுதியில் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய நெல்மணிகளை சென்று அவர்கள் நேரில் பாய்வு பார்வையிட்டு கையில் எடுத்து பார்த்து அதன் தரக்கட்டுப்பாடு, இந்த உலர்த்துதல் தொடர்பான விஷயங்களை தற்போது ஆய்வு என்பதை மேற்கொண்டு வருகின்றார்கள். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.